சந்தோஷமான ஒரு வெள்ளிக்கிழமையில் உங்களை சூரிய ராகங்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. வெள்ளி என்று வந்தாலே தானாக உற்சாகம் சும்மா துள்ளி கொண்டு வரும். வணக்கம் மனோஜ்.
வணக்கம் ரோஷன் நேயர்களுக்கு இனிமையான மீண்டும் ஒரு முறை காலை நேர வணக்கங்கள். சந்தோஷமாக இன்றைய நாளிலும் உங்களை நாங்கள் மூன்று மணித்தியாலம் சந்தோஷமாக உற்சாகமாக அழைத்துச் செல்ல காத்திருக்கிறோம். சூரியனின் சூரிய ராகங்கள் வாயிலாக இன்றைய நாளும் உங்களுக்காக காத்திருக்கிறது கள்ளமடத்தின் கோடில் யார் பேசுறீங்க? நம்ம பேவப்படின்னு வர காத்திருக்கிறார்.
இந்த வெள்ளிக்கிழமை என்று வந்தாலே கலகலப்பான விஷயங்களுக்கு குறைவு இருக்காது. கதைகளும் கலகலப்பான கதைகளோடு ஆரம்பிக்க நகைச்சுவை விஷயங்கள், சிரிக்கிறதுக்கான விஷயங்கள், அதோடு சேர்த்து சிந்திக்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய வரும்.
ம் ம்
ஆனா காலையிலேயே நம்ம நேர்கள் நிறைய பேர் இந்த விடுமுறை பற்றிய குழப்பத்தில் இருக்கின்றார்கள் தானே.
ஆமா,
நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் தகவல் ஒன்றை கொடுத்திருந்தார். வருகின்ற திங்கட்கிழமை இரண்டாம் தேதி அரசாங்க விடுமுறை தினமாக, பொது விடுமுறை தினமாக இருக்காது என்று சொல்லி சொல்லியிருந்தார்.
சரி.
ஆனால் சிறப்பு வங்கி விடுமுறை தினம் என்று சொல்லியிருந்தார்.
ம் ம் ஆமா
நாங்க அதுக்கு முதலே அதை சொல்லிட்டோம். அது பிறகு அமைச்சர் அதை உறுதிப்படுத்தி இருந்தார்.
ஆமா.
ஆனா ஒரு விஷயத்தை இப்ப சொன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் கோபம், கொஞ்சம் வயிற்றெரிச்சல், ஐயையோ இந்த நாட்டை விட்டு அந்த நாட்டுல இருந்திருக்க கூடாதான்னு யோசிப்பீங்க.
ம்
வெனிசுவேலாவில் மின்சார தடை நிறைய பிரச்சனையா இருக்கு. மின்சார பற்றாக்குறை, மின்சார நெருக்கடி இருந்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
இதனால் சில தனியார் நிறுவனங்களுக்கும் அநேகமான நிறுவனங்களுக்கும் அங்கே மூன்று நாட்கள் கட்டாய விடுமுறை வழங்கப்படுகிறது.
அடடா. ம் ம் ம்
நம்ம நண்பர் ஒருத்தர் புலம்பி தள்ளி இருந்தார், ஐயையோ இலங்கையில் அடிக்கிற இந்த வெக்க வெயில், இந்த கொளுத்துகிற இந்த வெயில் காரணமாக அதை காரணம் வச்சு ஒரு இரண்டு மூணு நாள் வீட்டுல இருங்க என்று சொல்லி ஓய்வு கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தார்.
தருவாங்க தருவாங்க.
ஆனா நம்ம கஞ்சிபாய் போன்ற பல பேர் என்ன செய்யறாங்க, காலையில எழும்பி இப்ப ஆறு மணிக்கே ஆபீஸுக்கு கிளம்பி வந்துடுறாங்க.
ஏன்
வீட்டுல ஏசி, வீட்டுல கரண்ட் பாவிக்கிறது போல ஆபீஸ் ஏசில சும்மா ஜில்லுன்னு இருந்துட்டு போலாமே.
ஆடா பாவிகளா, இலங்கையிலிருந்து வெனிசுலாவுக்கு கொஞ்சம் கரண்ட் நாங்க அனுப்புவோமா? சரி, ஓகே. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் பாத்தீங்கன்னா சொன்னா பரதநாட்டியம் இருக்கு, குச்சிப்புடி, கதகளி, புலியாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், இப்படி எல்லா ஆட்டமும் வாழ பாடணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு உலக நடன நாள்.
ஆஹா, இந்த அனைத்துலக நடன நாள். எனவே நல்லபடியா சந்தோஷமா நீங்க வெயில்ல குச்சிப்புடி நடனம் ஆடலாம், இல்லைன்னா ஆபீஸ் ஏசியில வந்து ஜில்லுன்னு நீங்க ஏதாவது பலைய நடனம் ஆடலாம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா கண்டபடி ஆணவத்துல மட்டும் நீங்க ஆடிவிடக் கூடாது என்பதை நாங்கள் இத்தால் தெரிவிக்கிறோம்.
ஒரு சிறப்பான விஷயத்தை காலையில் நாங்க சொல்லியிருக்கிறோம், ஆணவத்துல ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எனவே ராணுவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகமா இருக்கும்னு சொன்னா ஆணவத்துல அழிஞ்சவங்க அதை விட கூடன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பாருங்க ஐயா, ராணுவம் ஆணவம் என்று சொல்லி இங்கே ஒருவர் கவிதை சொல்லிக் கொண்டிருக்க, எனக்கு நேற்றைய தினம் ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தார். அது கட்டாயம் நம்ம நேர்களோடு பகிர்ந்து கொண்டாதான் அந்த தீராத ஆசை தீரும். காரணம் என்னன்னு சொன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கிறது.
சொல்லுங்க.
பொதுவா சில கதைகள் இருக்கு, கேட்ட உடனே சிரிச்சு விடுவோம் நாங்க. அந்த கதைகள் ஆனா கொஞ்ச நேரத்துல மறந்து போயிடும். சில கதைகள் சிரிப்போம், கொஞ்சம் சிந்திப்போம், அந்த கதைகள் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சில கதைகள் நிச்சயமாக சிந்திப்போம், அந்த கதைகள் அழுத்தமான ஞாபகம் இருக்கும். இன்னொருவரோடு பகிர்ந்து கொண்டா அதுல ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். நமக்கு அது போல கேட்கின்ற கதைகளை, அறிகின்ற கதைகளை, வாசிக்கின்ற கதைகளை நம்ம நேர்களோடு பகிர்ந்து கொண்டா சூரியராங்களை சொன்னாதான் அதுல ஒரு தனியான சந்தோஷமும் திருப்தியும் இருக்கும். ரெண்டு மன்னர்களுக்கு இடையில கடுமையான சண்டை நடந்தது, யுத்தம். அந்த காலத்துல அப்படித்தானே. அப்ப தோற்றவனிடம் வென்றவன் சொன்னான், பொதுவா அப்படித்தான் நடக்கிறது, நான் கேட்கும் கேள்விக்கு நீ சரியான பதிலை சொன்னா உன் நாடை நான் உனக்கே தந்து விடுகிறேன் என்று சொல்லி சொன்னான்.
சரி.
அப்ப தோற்ற மன்னனுக்கு தோல்வியுற்றமே என்று சொல்லி ஒரு கவலை இருந்தாலும் தன்னுடைய நாட்டை மறுபடி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதானே.
உடனே என்ன கேள்வி என்று சொன்னால், ஒரு பெண் தனது ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள், இதான் கேள்வி. இந்த கேள்வி எங்க இருந்து வந்தேன்னு சொன்னா, இந்த மன்னன் வென்ற மன்னனுக்கு அவனிடம் இருந்து வந்த கேள்வி இல்லை, அவருடைய காதலி அவனை பார்த்து கேட்ட கேள்வி.
சரி.
அதை சொன்னாதான் தான் உன்னை திருமணம் முடிப்பேன் என்று வென்ற மன்னனுக்கே நிபந்தனை வைத்திருக்கிறாள் அந்த காதலி. அந்த காதலி தான் ரொம்ப பெரிய ஆள்.
அட பாவிகளா. ஆ
அப்போ நான் தோற்ற மன்னன் என்ன பதில் சொல்லலாம்னு சொல்லி கடுமையா யோசிச்சான். நிறைய பேரிடம் கேட்டான். அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுத்திருக்காரு கொஞ்ச நாட்கள். நிறைய பேரிடம் கேட்டான், யாரும் பதில் சொல்லவில்லை. கடைசியாக நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு சூனியக்காரி இந்த நாட்டின் எல்லையில இருக்கிறாள், அந்த சூனியக்காரிக்கு நிறைய விஷயம் தெரியும், போய் கேட்டு பாரு, சில வேளை சொல்லுவாள். இவர் சூனியக்காரிட்ட போய் கேட்டார். சூனியக்காரி சொன்னால், நான் உனக்கு எனக்கு இந்த கேள்விக்கு விட தெரியும், அது நானும் ஒரு பெண், அப்படியே நான் கட்டாயம் சொல்றேன், உனக்கு நாடு கிடைக்கும், அந்த மன்னனுக்கு திருமணம் நடக்கும், எனக்கு என்ன கிடைக்கும்?
ம்
உடனே இந்த தோற்ற மன்னனுக்கு ஒண்ணும் செய்ய முடியும், அப்படியே நாட்டை எடுத்துக்கொள்ள தானே வேணும். சொன்னா நீங்க என்ன கேட்டாலும் நான் தாரேன், நிச்சயமா நான் சொன்ன சத்தியம் பண்ணி சொன்னேன், நான் கொடுத்த வாக்கையும் கொடுத்த பொருளையும் மறுபடியும் எடுத்துக்கொள்ள மாட்டேன், ரஜினிகாந்த் பரம்பரை ஆனபடியா நான் நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன், இது சத்தியம் என்று சொல்லி சொல்லிட்டு போயிட்டான்.
ரஜினிகாந்த் பாரம்பரை. ஆ ம் ம் ம்
உடனடியாக அந்த சூனியக்காரி சொன்னால், தான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெண்ணின் ஆழ் மனதிலும் இருக்கின்ற எண்ணம். தான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெண்ணின் ஆழ் மனதில் உள்ள எண்ணம் என்று சொல்லி சூனியக்காரி அடித்து சொன்னான்.
சரி.
இந்த பதிலை அவன் போய் வென்ற மன்னனிடம் சொன்னான். சொன்னோன்னா அவன் சொன்னான், சூப்பர், இந்த பதில் தான் என்று சொல்லி அவன் உடனே இந்த பதில் அவன் போய் மனைவிடம் அந்த தன்னுடைய காதலி இருக்க காதலி மனைவியாக திருமணம் அங்க நடந்தது.
ம்
வென்ற மன்னனும் தான் உறுதி அளித்தது போல நாட்டை திருப்பி கொடுத்தான்.
ம்
இப்ப நாட்டையும் பெற்றுக்கொண்டு இப்ப மன்னனா வாரான், சும்மா கொஞ்சம் திடகாத்திரமான இதோட சும்மா வர்றார்.
ம்
வந்து சூனியக்காரன் வந்து கேட்டா, ஓகே, நீ இப்ப சொன்ன பதிலால எனக்கு நாடு கிடைச்சிட்டு ரொம்ப சந்தோஷம், சொல்லு உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி. சூனியக்கார கிழவி அமைதியா சொன்னால், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அச்சோ,
சுத்தி இருக்கிற எல்லாரும் திடுக்கிட்டு போறாங்க, எல்லாருக்கும் கோவம் வருது.
நான் அப்படி ஷாக் ஆயிட்டேன்.
ஆஹ் அவன் நீங்களே ஷாக் ஆயிட்டீங்கன்னு சொன்னா மன்னருக்கு எப்படி இருந்திருக்கும்? உடனே மன்னர் எல்லாரையும் அமைதியாக்குறார். மன்னரே ஹன்சிகா மாதிரி ஒருவர் திருமணம் முடிக்க பார்த்து கொண்டிருந்தவர் இப்ப மனோ மறுபடி ஷாக் ஆயிட்டார்.
அச்சோ.
அப்போ உடனே அந்த மன்னன் சொன்னான், கொடுத்த வாக்கை காப்பாற்ற ஒத்துக்கொண்டார்.
ஆ
உடனே கிழவி தட்டாருன்னு இந்த ஃபேன்சி தேவதை கதைகள்ல வர்ற மாதிரி பட்டாருன்னு மாறி, இந்த ஃபேரி கதைகள்ல வர்ற மாதிரி ஒரு அழகான இளவரசியாக மாறிவிட்டார்.
ம் அடடே.
எல்லாரும் கைதட்டுறாங்க பயங்கரமா. ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சால் அந்த சூனியக்கார கிழவி, நான் வீட்டுல தனியா இருக்கும் போது கிழவியா இருந்தால் உன்னோடு வெளியே வரும்போது அழகான தேவதையா இருப்பேன், வெளியே உன்னோடு வரும்போது கிழவியா இருந்தால் உள்ளே இருக்கும் போது நான் அழகான மன்னிக்கும் சூனியக்கார கிழவியா இருப்பேன், எது உனக்கு விருப்பம் என்று சொல்லி கேட்டேன்.
ம் ஆ சூனியக்கார கிழவியா இருப்பேன். ம்
மன்னன் புத்திசாலியாச்சே, உடனே மன்னன் ஒரு ட்விஸ்ட் ஆச்சு விட சொன்னான், இது உன் சம்மந்தப்பட்ட முடிவு, நீயே தான் எடுக்கணும், நீயே தானே சொன்ன, நீயே முடிவு எடுத்துக்கோன்னு சொல்லி. உடனடியா சூனியக்கார கிழவி சர்ன்னு மறுபடி மாறி அழகிய தேவதையா மாறி சொன்னால், முடிவை என்னிடம் விட்டு விட்டதால் நான் இப்போது உனக்கு அழகிய தேவதையாக இருப்பதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டேன்.
சரி, எங்களுக்கு வேற கிளைகள் கிடையாது.
ஆஹ் இதுல இருந்து நீங்க கற்றுக்கொள்ற பாடம் என்னன்னு சொல்லி எனக்கு அந்த நண்பர் சொன்னார். ஒரு பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும் போது அழகான தேவதையாக இருக்கிறாள், அன்பான தேவதையாக இருக்கிறாள்.
சரி.
முடிவுகள் அவள் மீது உங்கள் மாதிரி ஆட்களால திணிக்கப்பட்டா அவ சூனியக்கார கிழவியாகிறா.
ஆ
ஆனபடியா எல்லோரும் முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. பெண்ணிடம் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்களே கொடுக்க போறீங்களா, இல்லைன்னா அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்க திணிச்சு அவளை சூனியக்காரியாக மாத்த போறீங்களான்னு சொல்லி. காரணம், பெண்கள் இப்பொழுது அழகான அன்பான தேவதைகள்.
அக்கா, அம்மா, சரி.
அம்மா கேட்டுக்கொண்டிருக்காங்க என்ன?
ஆமா ஆமா ஆமா.
சரி, இன்றைய நாள் ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நல்ல ஒரு சிந்தனை கூட மனசுல வச்சுக் கொள்ளுங்க. பெண்கள் எங்கள் வீட்டின் கண்கள் என்று நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறோம். நாட்டின் கண்களும் அவர்கள் தான். இன்றைய நாள் தான் ஜேம்ஸ் குக் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் இன்றைய சிட்னியை அடைந்து தான் சென்ற இடத்துக்கு பொட்டனி விரிகுடா என்று சொல்லி பெயர் வைத்தது இந்த நாளில் தான்.
ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு கனடாவின் அல்பர்டாவில் பாத்தீங்கன்னு சொன்னா முப்பது மில்லியன் கனமீட்டர் நிலச்சரிவு ஏற்பட்டது. எழுபது பேர் கொல்லப்பட்டது இந்த நாளில் தான்.
மிக கொடுமையான ஒரு நாடாக இருக்கணும். மனோஜ், இந்த காலத்தில் உலக மகா யுத்தத்தின் இரண்டாம் கட்டம் மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது என்பதை இங்கே கவனிக்கக்கூடியது. இந்த வேளையில் தான் இத்தாலியில் ஜெர்மனிய ராணுவம் நேச அணிகளுடன் நிபந்தனையின்றி சரணடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா நகர பொது நூலகம் தீப்பிடித்தது. நான்கு லட்சம் நூல்கள் அழிந்தது இந்த நாளில் தான்.
மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமே அழிந்து போனது. அதுபோல தொண்ணூத்தோராம் ஆண்டு வங்காளதேசத்தில் சிட்டகோங்கில் மிகப்பெரிய ஒரு சூறாவளி வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டது. ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் வரை இறந்து போனார்கள் என்பதை இங்கே கவனிக்கக்கூடியது. பத்து மில்லியனுக்கும் அதிகமானோர் வீடுகளை இழந்திருந்தார்கள் என்பதை இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஒன்பது ஆண்டுகால முற்றுகையின் பின்னர் லெபனானில் இருந்து சிரியா முற்றாக வெளியேறிய மத்திய கிழக்கில் அமைதி நிலவ ஒரு அத்திவாரம் ஒன்று இடப்பட்டது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாளில் தான் என்பது கவனிக்கக்கூடியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொழும்பில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருந்ததால் ரொம்ப பரபரப்பாக இருந்தது. வான்புலிகளின் இரண்டு வான்கலங்கள் கொழும்புக்கு வடக்கே கொலனாவை எண்ணெய் குடங்களை தாக்கியது இந்த நாளில் தான் என்பது கவனிக்கக்கூடியது.
பிறந்தவர்களை பொறுத்தவரையில் இந்தியாவின் புகழ்பூத்த ஓவியரான ரவிவர்மா அவருடைய பிறந்தநாள் இந்த நாளில்.
இன்னொருவர் புரட்சி கவிஞர் சங்கே முழங்கு வேரிற்பழுத்த பலா என்று ஏராளமான கவிதைகளை எங்களுக்கு எடுத்து தள்ளிய தமிழுக்கு அமுதென்று பேர் சொன்ன நம்ம பாரதிதாசன் புரட்சி கவிஞர் பாவேந்தர் அவர் பிறந்தது இந்த நாளில் தான்.
அதே நேரம் ஈழத்து எழுத்தாளரான திமிலை மகாலிங்கம் அவருடைய பிறந்த நாளும் இந்த நாளே.
இன்னொருவர் தமிழ் கவிஞர், இலங்கையின் இலக்கிய படைப்பாளியான திரு மேமன் கவி இந்த நாளில் பிறந்திருக்கிறார். வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்வோம், கேட்டுக்கொண்டிருப்பார். இன்னொருவர் உலகத்தின் முன்னணி டென்னிஸ் ஆட்டக்காரராக இப்பொழுதும் விளங்கி வருகின்ற எனக்கும் ரொம்ப பிடித்த ஆண்ட்ரே அகாசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்த நாளில் தான் பிறந்திருக்கிறார்.
இவை இந்த நாளில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள். இன்றும் நிகழ்ச்சிக்கு அனுசரணை தந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க காத்திருக்கின்றார்கள் விம். இவர்களோடு சம்பத் வங்கி ஜிடிபி ஒரு கவிகள் பூஜ்ஜியம் ஏழு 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 ஐந்து ஏழு ஆறு இரண்டு மூன்று ஆறு. இவர்களோடு ரெட்ரோ கேஸ் இணைந்திருக்கிறார்கள் மற்றும் டயலாக் அவர்களோடு தெலட்சபதி அதிர்ஷ்ட சீட்டு இணைந்து கொண்ட நிகழ்ச்சிக்கு அனுசரணை தந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க காத்திருக்கின்றார்கள்.
Number one super hit music station, Sooriyan F M.